எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் பணப்பெட்டி டாஸ்கா இவங்களுக்கா? அட பாவிகளா, எவ்வளோ லக்கில் இந்த சீசனில் ஆக்சுவலாக ஒன்றுமே பண்ணாமல் பணப்பெட்டி இவங்களுக்கு காசு. தயவு செஞ்சு வின்னர்ஸ் மணிலேருந்து கழிச்சிடாதீங்களா. ஏன்னா டிசர்வ்டாக இருக்கக்கூடிய ஒரே ஆள் அப்படிங்கிறது யாருக்குமே இந்த வட்டம் வந்து இல்லை. அப்படிங்கிறதுனால போன சீசனில் முத்துக்குமரனுக்கு பண்ணீங்கல்ல, அவன் அவ்வளோ தூரம் டிசர்வ்டாக இருந்தே அப்படியே எல்லாத்தையும் வந்து கழிச்சு விட்டுட்டு கடைசியாக அவனுக்கு கம்மியாக தான் காசு கொடுத்தீங்க. அந்த மாதிரி இந்த சீசன்லேயும் நீங்கள் பண்ணிடாதீங்கன்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா பண்ணுங்க. ஏன்னா அவ்வளோ தூரம் எஃபர்ட் போட்ட முத்துக்குமரனுடைய காசுலேருந்தே நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போனீங்க கேவலமாக. இந்த வாட்டி ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு எல்லாத்துக்கும் பிரித்து கொடுத்துருங்கண்ணா, அவ்வளோதான் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட்டு. ஸோ இவங்க இப்போ எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, ஒருத்தர் ஒரு டாஸ்க் வச்சு காசு அள்ளி தூக்கி உள்ளே போடணுமா, ஒருத்தர் கொண்டு பெட்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க நோவாமல். என்னடா அது? அப்போ இதுக்கும் நான் நிறைய பேர் உழைக்கணும், உழைச்சிட்டு ஒருத்தர் நோவாமல் வந்து பெட்டி எடுத்துகிட்டு போவான்னா என்ன அர்த்தம்னு எனக்கு புரியல. ஸோ இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஆனால் இது இந்த வாரமே வைக்கிறாங்களா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஏன்னா அடுத்து லாஸ்ட் வாரம் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஏன்னா போன சீசனில் கடைசி வாரம் தான் இருந்தது. ஸோ கடைசி வாரம் சாக்ரிஃபைஸ் டாஸ்க் வச்சாங்கன்னா செம்மையாக இருக்கும் அப்படிங்கிறது தோணுச்சு. ஸோ வெயிட் பண்ணுவோம். ஏன்னா இவங்க இதை முடிச்சு விட்டு அடுத்த வாரம் பொங்கல் செலிப்ரேஷன் அப்படி இப்படின்னு போயிட்டு ஜாலியாக முடிச்சிடலான்னு பார்க்குறாங்க போல். ஏன்னா இந்த வாரம் தான் வச்சா உண்டு சாக்ரிஃபைஸ் டாஸ்க்கு, அடுத்த வாரம் வைக்க முடியாது. பொங்கல் செலிப்ரேஷன் அப்போ ஒரு மாதிரி இருந்தால் தான் நல்லா இருக்காது அப்படி பண்ண சொன்னால். ஸோ மேபி என்ன அப்படிங்கிறது தெரியல. சரி, இந்த டாஸ்கில் என்னப்பா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா 2.0ங்க. ஸோ காசு போட்டு வச்சுருப்பாங்க எங்கேயாவது, நீங்கள் போய் எடுத்துகிட்டு வந்து வைக்கணும், இப்போ அந்த பெட்டிக்குள்ளே சேர்க்கணும். நீங்கள் கடைசியாக அந்த காசை எடுத்துகிட்டு பெட்டி யாராவது ஒருத்தன் அந்த பெட்டி எடுத்துகிட்டு போனோன்னே அவன் கேம் முடிஞ்சிடும், அவ்வளோதான். இது அந்த பெட்டிக்குள்ளே காசு இல்லை, உங்கள் காசை நீங்கள் தான் எடுக்கணும், அவ்வளோதான். இதுதான் ட்விஸ்ட்டு. உங்கள் காசை நீங்கள் எடுக்கணும், யாருனாலும் எடுக்கலாம். எடுத்துகிட்டு ஒரு பஸர் டைம் அடிக்கிறதுக்குள்ளேயே அந்த காசை எடுத்துகிட்டு அந்த பெட்டியில் சேர்க்கணும். அந்த பெட்டியில் சேர்க்கலைன்னா நீங்கள் எலிமினேட்லாம் ஆக மாட்டீங்க, அந்த காசு இல்லை உங்கள் பெட்டிக்கு வராது, அவ்வளோதான் மேட்ரு. இது ஒவ்வொரு டாஸ்க்காக வச்சு வந்து பண்ண போகிறாங்க, சிம்பிள். அந்த பெட்டி எடுக்கிறவங்கன்னு நினைக்கிறவங்க மட்டும் போனால் போதுமான்னு கேட்டிங்கன்னா அந்த காசு எடுக்கிறது இல்லை, யாருனாலும் போகலாம். ஏன்னா சபரி ஓடுறாப்புல இந்த டாஸ்கில், சபரி அரோரா ஓடி போய் காசெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பஸர் அடிக்கிற வழி உள்ளே வந்துடுறாங்க. உள்ளே வந்தோடனே எவ்வளோ எடுத்துட்டாங்க? இப்போ 3 லட்ச ரூபா காரில் இருக்குது. இப்போ மொதல் டாஸ்கில் மிஞ்சி போனால் எவ்வளோ எடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கணக்கு எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் எடுத்துருக்காங்கன்னு வைங்க, சும்மா நான் ஒரு விளையாட்டுக்கு சொல்கிறேன். ஸோ 1 லேக் வச்சுருக்காங்கன்னா இப்போ 1 லேக் பெட்டிக்குள்ளே இருக்குது. அந்த 1 லேக் பெட்டி சபரி அரோரா மட்டும்தான் எடுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. சாண்ட்ரா கூட எடுக்கலாம், விக்ரம் கூட எடுக்கலாம். பெட்டி யார் எடுத்துகிட்டு போகிறாங்களோ அவங்க தான் வின்னு.
அவங்க தான் அந்த பெட்டி. ஓகே, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இவ்வளோ தான் டாஸ்க்கு. ஸோ இதில் வந்து இப்போ சேர்க்குற அமௌண்ட் எல்லாமே ஒருத்தருக்கு தான் போகும். அதான் இங்கே பிரச்சனையே. இப்போ ஒரு 10 லட்சம் சேர்த்துட்டான்னு வைங்களேன், இப்போ பெட்டி அரோரா எடுத்துட்டா அப்படின்னா அரோராக்கு மட்டும் தான் 10 லட்ச ரூபா. இப்படி இருக்கக்கூடாது. யார் சேர்க்குறீங்களோ அந்த பெட்டியில் அவங்க தான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டீங்கன்னா, இப்போ அரோரா ஓடுறாங்க, சபரி ஓடுறாங்கன்னு வைங்களேன், இவங்க தான் 2 பேரும் ஓடிட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்க 2 பேர் என்னென்ன சேர்த்தாங்களோ அதுக்கு பாதி பாதி அந்த மாதிரி கொடுத்துட்டீங்கன்னா கூட ஓகே. இல்லை 4 பேர் ஓடினாங்கன்னா 4 பேருக்கு பங்கு எடுத்து கொடுத்தா செமையாக இருக்கும். அந்த மாதிரி டாஸ்க் அப்டேட் ஆகுதாங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இப்போ நான் வந்து ஒரு 10 லட்ச ரூபா சேர்க்குறோம் பெட்டிக்குள்ளே. ஆனால் சேர்த்தது வந்து ஒரு 4 பேர் சேர்த்துருக்கோம். சாண்ட்ரா சேர்த்துருக்கோம், விக்ரம் சேர்த்துருக்கோம், சபரி சேர்த்துருக்கோம், அரோரா சேர்த்துருக்கோம் வைங்க. அந்த 10 டிவைட் பை 4 போட்டு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா சரிசமமாக போயிடும், எல்லாத்துக்கும் அந்த மாதிரி ஆயிரும். வின்னர் அமௌண்ட்லேருந்தையும் குறைஞ்ச மாதிரி ஆயிரும். ஸோ கரெக்டாக வந்து எல்லாத்துக்கும் சரிசமமாக போயிடும். ஸோ இந்த மாதிரி கொண்டு வராங்களா, இல்லை பெட்டி மட்டும் உள்ளே கொண்டு போயிட்டு எல்லாம் சேர்த்துட்டு ஒருத்தர் எடுக்கிற ஒருத்தர் மட்டும்தான் அந்த காசு போகுதா அப்படிங்கிறது தெரியும். எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் தான் போகும். நம்ம அதை போட்டு அவ்வளோ காம்ப்ளிகேட் பண்ணி யோசிக்க வேண்டாங்கிறது என்னுடைய கருத்து. ஓகே, ஸோ இதுதான் வந்து பாயிண்ட்டு. இந்த ப்ரொமோவில் இன்னொருத்தவங்க வந்திருக்காக, வியானா வந்திருக்காக அப்படிங்கிறத பார்த்த முடியுது. ஸோ
2.0.
ப்ரோமோ 2.0 பெட்டி இருக்கும், பணத்தை சேர்க்க வேண்டியது உங்கள் பொறுப்பு.
அதுல பணத்தை வேண்டியது உங்க பொறுப்பு.
போடே,
உங்களுக்கு எப்போ பெட்டியை எடுக்கணும்னு
எப்போ பெட்டி எடுத்து வருதோ அப்போ நீங்கள் எடுக்கலாம். ஆனால் பெட்டி இந்த வட்டம் பயங்கர பெருசாக இருக்குது, எடுத்துகிட்டு போக முடியாது போல தெரியுது. ஏன்னா எப்பயும் சாஃப்டாக வச்சுருப்பாங்க, இந்த வட்டம் அவ்வளோ பெருசாக வச்சுருக்காங்க. ஏன்னா காசு நீங்கள் தான் அள்ளி போடணுன்றாங்க.
தோணுதோ அப்போ பெட்டியை கையில எடுத்துட்டா போதும்.
எடுத்துகிட்டு போயிடலாம், அவ்வளோதான்.
அதோட உங்க பயணம் இந்த வீட்ல முடியும்.
அதோட கேம் வந்து முடிஞ்சிடும் பயணம். ஸோ காசு நம்பர் 1ல் வந்து காரில்
ஒரு காருக்குள்ள 3 லட்சம் கேஷ் என் பஸ் அடிப்பதற்குள்
3 லட்சம் கேஷ் இருக்கும், அதுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துடணும் போய், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
மார்க்ல வந்து.
ஸோ அரோரா சபரி ஓடி போய் என்னத்தையும் எஃபர்ட் போடுறாங்க, பார்ப்போம்.